நம்ம வாழ்க்கை தான் அடுத்தவங்கள கையேந்தியே முடிஞ்சு போச்சு. நம்ம பசங்களுக்கும் இதே நிலைமை வரணுமா? அவனுங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சொந்த தொழில் வச்சு கொடுத்துட்டா அவனுக்கு பாட்டுக்கு பொழைச்சுக்குவானுங்க அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட தாங்க நான் கோயம்புத்தூர் போத்தனூர் பகுதியில ஒரு இடம் தொலாவிட்டு இருந்தேன். எங்க கேட்டாலுமே இருபது லட்ச ரூபாய்க்கு கம்மியா சைட் இல்லை. அதனால வந்து அப்படி நான் தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த ஒரு அருமையான இடம் வந்து பார்த்தீங்கன்னா என் கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சு. இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே தான் சொன்னாங்க. dtcp அப்ரூவ்டுங்க. இதில் கமிஷனும் புரோக்கரேஜும் எதுவுமே நம்ம தர வேண்டியதில்லை. நேராக அந்த நம்பருக்கு கால் பண்ணேன், டைரெக்டாக போய் பார்த்தேன். அங்கே உட்காந்து பேசினேன், என்னோட சூழ்நிலையை சொன்னேன். என் சூழ்நிலையை மனசில் வச்சுட்டு எனக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. உங்களுக்கும் இதே போல ஒரு சிந்தனைகளோ எண்ணங்களோ இருந்தா, ஏக்கங்களோ இருந்தா நீங்க டைரக்டா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கை நல்ல முறையில அமைய என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க.